Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? பதினாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் எட்டு முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் மூணு, மிச்சம் அஞ்சு முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி ரெண்டாம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். பதினாலாம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி இருபத்தி ஆறுல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கடகராசி தான்.
அது மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்திலையும் பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் யாருக்குங்க இருக்கும்? கடகராசியில இருக்கும். பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை முடிக்கணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. என்ன எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள விஷயம். ஆனா ஒருத்தருக்கு உதவி பண்றதுன்னா இவங்கள மாதிரி ஃபர்ஸ்ட்ல யாரும் இறங்கி பண்ண செய்ய செய்ய முடியாதுங்க. டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய குணமும் ஒரு பக்குவமான குணமும் கடகராசிக்கிட்ட இருக்கும். இதுதான் கடகத்துடைய குணமே. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க கடகத்துக்கிட்ட பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்க வாழ்க்கையில இருக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா நம்மளுடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. பொதுவா பாருங்க, இந்த மந்த்லி பிளான் பாக்குறோம்னா உங்க ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் தசா புத்தி இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. தசா புத்தினா ஒண்ணும் இல்லைங்க, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரக யோகமான கிரகம் வர போதுங்க, இது யோகம் பயங்கரமா இருக்குங்க, இந்த வயது இந்த கிரகம் வரப்போதுங்க, இதுல கொஞ்சம் கவனமா இருங்க, இதுவரை உங்க ஜாதகத்துல இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் இந்த விஷயம் நடக்கணும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு, பிறந்த தேதியை வச்சு, பிறந்த நேரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா சில பேர் ரிஷபர, அதாவது இந்த கடகராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு நல்லதா வரும். ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு கடகத்துக்கு, அதனால நல்ல நேரம் இருக்குது. ஜாதகத்தை எடுத்து தசாபதியை பார்த்துக்கிட்டு இந்த வைகாசி மாசத்தை எடுத்து வைங்க. ஏன்னா எல்லாரும் எப்படா வைகாசி பிறக்கும் நம்ம வாழ்க்கையில வசந்த வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால சொல்றேன். அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? பக்கவா இருக்கும். நம்ம கொண்டு போற விதம் தான் நம்ம ஜெயிக்கிறதும் தோக்குறதும். ஒண்ணும் இல்லைங்க, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்தை குறைக்க முடியுங்க. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய விஷயத்த பொக்கிஷமா கொடுத்துட்டு போயிருக்காங்க ஆன்மீகத்துல. கண்டிப்பா அதுக்கேத்தால மாத்திட்டு போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சேர்ந்து ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, இதுல சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல, அதாவது சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மேச ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பாங்க லாபத்துல. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் இருப்பார். இதுல என்னன்னா ஒரு மூணு கிரக பயிற்சி வருது. இருபத்தி மூணாம் தேதிக்கு போனா செவ்வாய் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து வருமானத்தை போய் அழகா வந்து உட்கார்றாரு, அது சூப்பர். அடுத்து ஒன்பதாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் பத்தாம் பாவத்துல வந்து பலமாகிறாரு. எப்ப? கரெக்டா பதினேழாம் தேதி வைகாசி. இது எல்லாமே தமிழ் மாசம் தான் எடுத்துக்கணும். வைகாசி பதினேழு சுக்கிரன் பத்தாம் இடத்துல.
அடுத்து பதினோராம் இடத்துல பாருங்க, லாபஸ்தானத்துல ஒன்பதாம் தேதி இந்த புதன் பகவான் வந்துடுறாரு. இருபத்தி மூணாம் தேதி அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். பதினோராம் லாபத்துலதான் புதன் போய் உட்காந்துருக்காரு. சூரியன் புதன் ரெண்டு கோடி பதினோராம் இடத்துல இருந்தா என்னங்க லாபம் பயங்கரமா அர்த்தம். உபஜயஸ்தானத்துல சூரியன். பதினொன்னுல ஒரு கிரகம் இருக்குன்னா எப்படிப்பட்ட ஒரு எதிரியா இருந்தாலும் வெல் வென்றலாம் தெரியுங்களா? பதினொன்னுனா நம்முடைய ஆசையை காட்டக்கூடாது. அந்த இடத்துல யார் இருக்குது? சூரிய பகவான் போய் உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கிட்ட கெட்ட பலன் சொல்லணுமா கடகராசிக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, எட்டாம் இடத்து சனி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டு பாருங்களேன். அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு கடகத்துக்கு? யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாரோ நிறைய பேர் ராஜயோகத்தை பார்த்தது யாருங்க? கடகராசிங்க தெரியுங்களா? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர், இடம், பூமி எல்லாமே வாங்கியிருப்பாங்க கடகராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாரோ, தசாபுத்தி நல்லா இருந்துச்சோ அவங்க வாங்கியிருப்பாங்க. இதுலயே சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போயிருப்பாங்க, ரெண்டு வருஷமா மருத்துவ செலவு கடுமையா பண்ணியிருப்பாங்க. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. திருமணம் நடக்காம தாமதமாயிட்டே போகும். வேலை நிரந்தரமா கிடைக்காம ரொம்ப பிரச்சனையா போகும். வேலை உத்தியோகத்துல அதிகாரிகிட்ட மேலதிகாரிட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இந்த வேலையை விட்டு நான் ஓடிடுறேன், என்னை விட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் போச்சுன்னு கேளுங்க. ஒரு நாலு மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாசம் ஃபுல்லா கேட்டு பாருங்க. சரியா நிரந்தரமா நல்ல நிம்மதியே இல்லை. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, ஏன் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, வண்டி வாகனம் ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்ட பாக்குறேன் என்னால முடியலைங்க, கட்ட முடியல, எல்லாமே தாமதமாகிட்டு இருக்கு. வீடு கட்டி குறை கிடக்குது, அதை வேலை பார்க்க முடியல. இந்த மாதிரி தடைகள் நிறைய வருது. அம்மாவுடைய உடல், அப்பாவுடைய உடல் எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணாங்க கேட்டு பாருங்க. கடகத்தை கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாரு. இல்லை இவருடைய உடம்புக்கு எத்தனை மரு மருத்துவ செலவு வந்துச்சு கேட்டு பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை எத்தனை பேருக்கு வந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. கல்யாணம் பேசிக்கிட்ட போறாங்கன்னா முடியல, லாபம் வருமானம் நல்லா இல்லை, பொருளாதார இன்கம்ல ரொம்ப தடைப்பட்டுட்டே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், எனக்கு நிம்மதி கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி குழப்பத்துக்கு போனது கடகராசிங்க. ஆனா அந்த வைகாசி எல்லாமே சூப்பரா மாத்தும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பயமுறுத்துவாங்க, எட்டுல ராகு இருக்கு அப்படி இப்படி இருப்பாங்க. எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் செய்யும். காரணம் நான் சொல்றேன், என்ன காரணம், ஏன் எட்டுல இருந்த ராகு உங்களுக்கு நல்லது பண்ணும்? குருவோட சாரத்துல போகுது, அதனால தப்பிச்சிங்க. ஏன்னா குரு உங்க ராசியில உச்சங்க, அவர் இறங்குறதே புரட்டாசி தான் போறாரு. அதனால நீங்க கவலையே படக்கூடாது. எட்டுல ராகு இருக்காரு அப்படி இப்படி உங்களை சொல்லி பயமுறுத்துவாங்க. எட்டுல ராகு இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய திடீர் யோகம் கிடைக்கும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் பலன். ஏன்னா வீடு கொடுத்த சனி ஒன்பதாம் இடத்துல போயிட்டாருங்க. கெட்ட கிரகம் ராஜா, கெட்ட கிரகமே உங்களை விட்டு விலகி போயிருச்சு. ஏன் பயப்படுறீங்க நீங்க? ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகும். டக்குன்னு கடகராசிங்க கிளியர் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கை மாறும் பாருங்க. எத்தனை பேருக்கு மாறிக்கு தெரியுங்களா? இனிமே இன்னும் நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும் பாருங்க. எது வந்தாலும் சரி, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது கடகராசிக்காரங்க. ஏன்னா நீங்க நம்பி வந்தா ஒருத்தர் உதவி பண்ணக்கூடியவரும் உங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கு தெரியுங்களா? சூப்பரான டைப் நீங்க, நல்ல ஒரு அடக்க ஒடுக்கமான டைப் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே மாறும் பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாறும், டோட்டலா மாறும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. எத்தனை பேருக்கு வேலைக்காண்டி நீங்க வெளிநாடு வெளியூர் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர் போறவங்க கண்டிப்பா போயிருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலமா இருக்கும் பாத்துங்க. வெளிநாடு வெளியூர் யோகம்.
அங்கே படிக்கிறீங்கன்னா அங்கேயே நிறைய பேர் வேலை கிடைக்கும். எத்தனை பேர் எனக்கு இந்த விசா முடிய போகுது, எனக்கு ஒரு வேலை தேடுறேன், எனக்கு கிடைக்கல, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறுவாங்க வேலை உத்தியோகத்துல. ஏன் நான் வேலை உத்தியோகத்தை எடுத்தவொன்னு உங்களுக்கு சொல்றேன்னா, குரு பன்னெண்டுக்கு வந்துட்டாரு. அப்ப வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும், வெளியில மாத்தி தான் ஆகணும், ஒரு ப்ரொமோஷனை பார்த்து தான் ஆகணும். எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டேன், என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல, கண்டிப்பா வேலையில உத்தியோகத்துல இங்க உள்ளவங்க ப்ரொமோஷன் வாங்குவீங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க ப்ரொமோஷன் வாங்குவீங்க. வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைக்கும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பிளான். ஆரோக்கியம் நல்லா இருந்தா எப்போ வேணா நம்ம சம்பாரிச்சுக்கலாங்க. உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவுமே இல்லை கடகத்துக்கு. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும்ல, கண்டிப்பா அது கிடைக்கும் உங்களுக்கு. தாய்மாமன் உறவு, தந்தையுடைய ஆரோக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை மட்டும் கிடைக்க மட்டும் பாருங்க இந்த காலகட்டத்தில். காரணம் ஒண்ணும் கிடையாது, வாக்குஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாவே கண்டிப்பா அரசாங்க வேலை, யார் ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாமே அரசாங்கம் மூலம் அரசாங்க வேலை எல்லாமே தேடி வரும் கடகராசியை பொறுத்தவரை. டைமிங் பக்காவா அமையும் பாத்துங்க. இதாங்க வைகாசி. வைகாசி வருது, உங்க தலையெழுத்து மாறுது, அப்படிதான் நம்ம சொல்லணும் பலனை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிலாம் சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. கடகராசி விட்டுறாது. இன்னும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க மனக்குழப்பம் நீங்கும் பாருங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக குழந்தை பாக்கியம் எத்தனை பேர் முயற்சி பண்ணி குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுதா? கரெக்டா வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பர்ஃபெக்டா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். ஏன் இப்பவே திருமண வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகி இப்ப திருமணம் நிறைய பேர் கடகராசியரை பண்ணிடுவாங்க. அரசாங்க வேலை எக்ஸாமோட சூரிய லக்னத்தை சூரியன் தான் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அடுத்து தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இனிமேல் தொழில ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஏன் பயப்படுறீங்க? ஏன் பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காதுனால ஆரம்பிக்க சொல்றேன், எல்லாம் காரணம் இல்லாம சொல்லல. பத்தாம் இடத்துல சூரியன், பதினோராம் இடத்துல லாபத்துல சூரியன், ரெண்டாம் வீட்டு பதினொன்னுல இருந்தாவே தொழில ஆரம்பிச்சிடணும். ஜாதக தசாபதி அதுக்கான நேரம் வந்துச்சா கண்டிப்பா பார்த்துக்கிட்டு ஆரம்பிங்க, வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு வாங்கணும்னு ஆசை இருக்கு கடகராசிக்கு? கண்டிப்பா ஆசைப்பட்டிருப்பீங்களே. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டாரு. மெயினா ராகுகதி ரெண்டு எட்டுல இருந்தாவே எடுக்கலாம் லாட்ரி யோகம். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா வெளிநாடு யூ வெளியூர் கரன்சி உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். எத்தனை பேர் பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து எத்தனை பேர் நகை கடை வச்சிருக்கீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். வண்டி வாகன யோகம், வீடு வாங்குற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாருக்கும் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு மாற்றம் வருது. அதாவது இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்துல வெற்றி தேடி வரும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, உணவு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்து கடகத்தை பொறுத்தவரை எல்லாமே பர்ஃபெக்டா நடக்குது. இப்ப நட்சத்திர பலன்கள் போவோம். முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வருங்க? கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் தான் வரும். இதுலயுமே ஒரு பொறுமையான குணம் ரொம்ப இருக்குமே, சூப்பரா யோசிப்பீங்க.
உங்க திறமைக்கேத்த பரிசு இந்த வைகாசி மாசம் பார்த்துங்க. வைகாசி பிறக்குது, உங்க தலையெழுத்து மாறுது. எத்தனை பேர் வேலையை மாத்தணும், உத்தியோகத்தை மாத்தணும் பிளான் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பா மாத்துவீங்க. எத்தனை பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணணும், கண்டிப்பா நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கி எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டா இருக்கு பாத்துக்கோங்க. புனர்பூசம் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. பயப்படாதீங்க. ராகு கேது எட்டுல இருந்தாலும் உங்களுக்கு புனர்பூசம் பாதிக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு பாருங்க மிருகசத்தை போறா. இன்னும் இருபத்தி மூணாம் தேதி அப்புறம் பாருங்க, சொந்த வீடு இடம் பூமி எத்தனை பேர் வாங்குவோம் மட்டும் பாருங்க, பர்ஃபெக்டா அமையும். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறது இந்த பூசம் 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 அவமானம். எவ்வளவு அவமானம் தெரியுமா வாழ்க்கையில? நிறைய தடை தாமதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் உத்தியோகம் மாத்துறது நல்லா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை. ஆனா சுபகாரியம் சுப செலவு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும் போது பாத்துக்குங்க. அதாவது பூசணத்துல பிறந்தவங்க நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, அது நல்லதா அமையும் பாத்துக்குங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயில் நேரத்துல பிறந்தவங்க உங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாதுங்க. பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. நீங்க அறிவை மட்டும் யூஸ் பண்ணுங்க, உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது இந்த உலகத்துல. நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஒரு அஞ்சு மாசம் ரொம்ப கஷ்டம். ஆயில் நேரத்துல பிறந்தவங்க மருத்துவ செலவு பண்ணாத ஆளே கிடையாது, வேலை உத்தியோகத்தை தரப்பாக்காத ஆளே கிடையாது, வருமானத்தை தரப்பாக்காத ஆளே கிடையாது. அப்பாவுடைய உடம்பு, அம்மாவுடைய உடம்பு, வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. எதுவுமே ஒரு குழப்பத்துல உட்காந்துருக்கீங்க, ஒரு மன தைரியம் இல்லாம உட்காந்துருக்கீங்க. கண்டிப்பா இனிமே தைரியம் உங்களுக்கு வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில பாக்குறது, உத்தியோகத்துல உயர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க. ஆயில்யத்துல பிறந்தவங்க அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை எல்லாமே பட்டைய கலப்புவீங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு பாத்துங்க. வரக்கூடிய வைகாசி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை பட்டைய கலப்பு மாதமாகவே அமைகிறது.